ஏற்பாட்டாளர்கள், வாலிபர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்ததுக்கு உங்களை நாங்கள் வரவேற்று கொண்டு இந்த வாலிபர்களுக்கான சன்மார்க்க ஒன்று கூடல் நிகழ்ச்சியை தற்பொழுது நாங்கள் ஆரம்பம் செய்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு சொன்னதை போன்று களுத்துறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திரு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி பொறுத்த வரைக்கும் இதிலே வாலிபர்களுடைய பெருமதி சம்பந்தமாக நாங்கள் யார் என்றதை ஒவ்வொருத்தரும் தனியாக விளங்கிக் கொள்வதற்காக வேண்டிதான் அப்துல் ஹமீத் ஷரஇ அவர்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சற்று நேரத்தில் உங்களோடு உரையாற்ற இருக்கின்றார். அதிலே அவர் ஒரு பகுதியை வைத்திருக்கிறார், ஒரு அரை மணித்தியாலம் அவரோட கதைக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையானதை கேட்கலாம். அந்த வாலிபர்கள் எதிர்நோக்கிற இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் சொல்லுங்க, நாங்கள் படிக்கிற நேரத்தில் இப்படி ஒரு பிரச்சனை எதிர்நோக்கிறோம், இதுக்கு என்ன செய்யலாம், அல்லது நாங்கள் சொசைட்டியில் வ அந்த ஆட்களோட பழகுற நேரத்தில் இந்த இந்த பிரச்சனைகள் எதிர்நோக்கிறோம், இதற்கு என்ன செய்யலாம்னு உங்களுக்கு அவர்கிட்ட ஆலோசனை எடுக்கலாம். ஏன்னா ஆளுக்கு தனித்தனி பேசக்கூடிய டைம் இல்லையே, அதனால் நாங்கள் இந்த நிகழ்ச்சி அப்படி தான் ஏற்பாடு செஞ்சுக்கிறோம். அவர் ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் உரையாற்றி முடிஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கான சந்தர்ப்பம் இருக்குது அவரோட பேசுறது. சரி, இப்போ இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்கலும் மஹகொட மஸ்ஜிதுர் ரஹ்மான் இங்கே ஏற்பாடு செய்திருந்தாலும் இந்த ஏற்பாடு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் செஞ்ச ஏற்பாடு அல்ல. மாஷா அல்லாஹ் எங்களுக்கு பக்கத்தில் உள்ள மர்தான மஸ்ஜித் ஃபுர்கானை சார்ந்த மஹல்லா வாலிபர்கள், அதே போன்று சைனா ஃபோர்ட் ரியாது சாலிஹின், அதே மாதிரி பிட்டவலை, மக்கோன, களுத்துறை எல்லாரும் அந்த பொறுப்புணர்வோடு இங்கேக்கு ஸ்டூடெண்ட்ஸுகளை கூட்டிகிட்டு வந்துக்கிறாங்க. சும்மாவும் இல்லை. இப்போ அறிவித்தல் ஒன்றிக்குது, அதை பள்ளியில் அறிவிச்சிட்டு விருப்பமானவங்க இந்த மஸ்ஜித் ரஹ்மான் நடக்கிற ப்ரோக்ராமுக்கு போங்கன்னு யாரும் சொல்லிட்டு சும்மா இருக்கல. பார்க்குறோம், நாங்கள் ஆறு மணி ஆறு இருபதுக்கு வாங்கன்னு சொல்கிற நேரத்தில் ஆறு மணிக்கே சைனா ஃபோர்ட்டில் இருக்கக்கூடிய வாலிபர்கள்லாம் மஸ்ஜிதுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி களுத்துறையிலிருந்தே அவங்க மக்ரிப் தொழுகைக்கு வந்துட்டாங்க. மக்கோனையிலிருந்து ஒரு சாரர் வந்துட்டாங்க, இன்னொரு சாரர் வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்ல வாரண்டா, இது எல்லாரும் சேர்ந்தால்தான் ஒரு நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கியது. அதானங்கிற டார்கெட். இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள். இன்னும் கொஞ்ச நாள்ல எந்தெந்த பள்ளியிலிருந்து எந்தெந்த மஸ்ஜிதிலிருந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக வாலிபர்களாக இந்த இடத்துக்கு வந்தீங்களோ, நீங்கள் தான் உங்களோட ஊரில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளை நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகிகளாக மாறுவீங்க. நீங்கள் தான் ஊர் தலைவர்கள். நீங்கள் தான் உங்களுக்கு பின்னால் வாரவங்களை வந்து ரன் பண்ண வேண்டிய ஆட்கள். நீங்கள் தான் அடுத்த நிகழ்ச்சிகளை பொறுப்படுத்தி நடத்தணும். இப்போ நாங்கள் இந்த ஃபெஸ்ட் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி உங்களுக்கு காட்டி தந்ததுக்கு போகிறோம், நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுங்க, நாங்கள் வந்து பேசுவோம்.
இப்போ நாங்கள் தானே ஆர்கனைஸ் பண்ணுறோம். சரி, நீங்கள் ஆர்கனைஸ் பண்ண நாங்கள் வந்து பேசுவோம். இப்போ நாங்கள் பார்க்கலாம், உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஒரு மஹல்லாவில் மஸ்ஜித் நிர்வாகிகள் எப்படி ஒர்க் பண்ணுறாங்களோ அது மாதிரி அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மௌலவிமார்களும் சேர்ந்து ஒர்க் பண்ண உங்களுக்கு தெரியுமா? வாலிபர்கள்ட்ட சொல்லி அவங்களுக்கு ஊக்குவிச்சு இதுக்கு போங்க, கட்டாயம் போங்க அப்படின்றாங்க. ஏனென்றால் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு விளங்கும், நாங்கள் உங்களோட கண்டக்ட் டீட்டெயில் தரவுகள் எல்லாத்தையும் எடுக்கிறது இது ஒரு குறிப்பிட்ட மஸ்ஜிதுக்காக மட்டுமல்ல. இப்போ உங்கள் நீங்கள் தார பெயர், நீங்கள் எங்களுக்கு தார கண்டக்ட் டீட்டெயில், உங்களோட பொசிஷன், இதை நாங்கள் மட்டும் வச்சுக்கொண்டு மகாகோட மஸ்ஜிதுர் ரஹ்மானுக்கு மட்டும் அந்த ப்ரோக்ராமுக்கு நீங்கள் வாங்க அப்படி அல்ல. எதிர்வரக்கூடிய காலங்கள் இன்ஷா அல்லாஹ் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி அல்லது வேறொரு நிகழ்ச்சி பக்கத்தில் உள்ள மருதானையில் ஆர்கனைஸ் பண்ணணும்னா இதே எல்லாரும் நீங்கள் வரணும். சைனா ஃபோர்ட் ரியாது சாலிஹின் ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணினா நாங்கள் கஷ்டப்பட்டு ஆள் தேட தேவையில்லை, எங்கள்கிட்ட டீட்டெயில் இருக்குது. இப்போ நீங்கள் தரு எல்லாரும் தாரீங்க, அவங்களுக்கு டீட்டெயிலை கொடுத்துருவோம். அவங்க மாஷா அல்லாஹ் அதுக்குள்ள எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க. தர்கா டவுனில் ஏற்பாடு செஞ்சுன்னா இந்த டீட்டெயிலை கொடுப்போம். அப்போ வர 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 எங்களுக்கு யங்ஸ்டர்ஸ் கூட வந்து கொண்டு இருக்கணுமே தவிர குறையப்படாது. பெரிய ஒரு வெற்றி அல்ஹம்துலில்லாஹ், பெரிய ஒரு வளர்ச்சி இன்றைக்கு பார்க்கக்குள்ளே எல்லா மஸ்ஜிதுகளிலிருந்து வந்திருக்கிறீங்க. அதை நினைக்கக்குள்ளே சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக செய்யணும். எந்த அளவுக்குனால் பேருவளை போலீஸ் ஓஐசி கூட சொன்னார், இந்த நிகழ்ச்சிக்கு யார் வாரது? அப்போ நாங்கள் சொன்னோம் யங்ஸ்டர்ஸ் வாலிபர்கள் வர்றாங்க, மாணவர்கள் வராங்க. அப்போ அவர் சொல்றார், இப்போ வா இப்போ வந்து கொண்டிருக்கிறார். அவர் மாணவர்களோட கதைக்கிறது வந்து கொண்டிருக்கிறார். ஒரு பத்து நிமிஷம் உங்களோட கதைப்பார். அப்போ பாருங்க பாப்போம். அப்போ இவ்வளோ யங்ஸ்டர்ஸ் எங்களோட சேர்ந்து கொண்டிருக்கிறது ஒரு ஜமாத்தோட வளர்க்குறதுக்கோ, நாங்கள் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் கேட்கணுமன்றதுக்கோ, அல்லது நாங்கள் தலைவர்கள் நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு கீழால வேலை செய்கிற ஆட்கள் அப்படி காட்டுறதுக்கோ அல்ல. இப்போ ஒரே கொள்கையில் இருக்கிறோம். மககோடையில் இருக்கிறார்கள், களுத்துறையில் இருக்கிறார்கள், யாருன்னு தெரியா. களுத்துறையில் இருக்கிறார்கள், மககோடையில் இருக்கிற மௌலவிமார்ற பேரும் தெரியா. சைனா ஃபோர்ட்டுக்கு உதாரணம் எங்களே, இப்போ சைனா ஃபோர்ட்டில் இருக்கிற ஆட்கள் எங்களுக்கு தெரியா, சைனா ஃபோர்ட்டுக்கு ஆட்களுக்கு எங்களை தெரியா, தர்கா டவுன்ல இருக்கிற ஆட்களுக்கு எங்களை தெரியா, அல்லது எங்களுக்கு அவங்கள தெரியா. ஏன் எங்களுக்கு இடையில ஒரு ஒரு ஒற்றுமை ஒன்றும், எங்களுக்கு இடையில வந்து ஒரு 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 தொடர்பு ஒன்று இருக்கும். இப்போ பாருங்க பாப்போம், அப்துல் ஹமீத் மௌலவி வந்து வெள்ளிக்கிழமை வந்தார். வெள்ளி, சனி, ஞாயிறு, இன்றைக்கு மூன்றாவது நாளாக ப்ரோக்ராம். நீங்கள் சுற்றி ஓ வளர்ச்சி ஓவராலாக பார்த்தீங்கன்னா மககோடையில் நடந்த லேடிஸ் பயன் ஆகிக்கட்டும், அதே அந்த நைட்டுக்கு ரியாது சாலிஹின் நடந்த அந்த நைட் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், நேற்று மருதானையில் நடந்த நைட் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், இப்போ நடக்கிற ப்ரோக்ராமை எல்லாத்துக்கும் மாஷா அல்லாஹ் எல்லா வாலிபர்களும் ஒர்க் பண்ணாங்க. அவங்களோட ஊர் எங்கிட்டு பார்த்தா அதில் மககுடாக்கள் மீக்கிறாங்க, சைனா போட்டு இருக்கிறாங்க, மக்குன் ஆக்கள் இருக்கிறாங்க, மருதானை இருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு நீங்கள் ஏன் வந்து ஒர்க் பண்ணுறீங்க?
நீங்கள் எல்லாரும் ஏன் வேலை செய்கிறீங்க? உங்களுக்கு யாராவது சல்லி தந்தாங்களா? அல்லது வேலை செஞ்சால் ஏதாவது உங்களுக்கு கிடைக்குமா? ஒன்றுமில்லை. நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வளர்ப்பதற்காக வேண்டி, நீங்களும் உங்களோட ஏஜுக்கேற்ற அந்த அறிவை படித்துக் கொள்வதற்காக வேண்டித்தான் நீங்கள் எல்லாரும் கஷ்டப்படுறீங்க. அடுத்த ஃபங்க்ஷனுகள், அடுத்த ப்ரோக்ராம்கள் செய்யக்குள்ள இதை விட கிராண்டாக செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ நாங்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்து எங்களுக்குள்ள நாலேஜுக்கு ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறோம். இப்போ மாசாலம் டெக்னாலஜி எல்லாம் முன்னுக்கு டெவலப் ஆகும். பின்னைக்கு நாங்கள் ஒரு ப்ரோக்ராமில் வந்து ஒரு ஒரு ஃபைல் ஒன்று கொடுத்து ஆட்களோட டீட்டெயில் எழுதுறதுக்கு ஒரு தாள் கொடுத்தோம் தாள் கொடுத்தோம். அப்போ அந்த அந்த வாலிபர்கள் ரெண்டு மூணு பேர் வந்து சொன்னாங்க, மௌலவி இந்த சிஸ்டத்தை கொஞ்சம் மாற்றேந்து. நாங்கள் என்ன சிஸ்டம்? இல்லை பார்கோட் சிஸ்டம் ஒன்று செஞ்சு எல்லாரும் கூகுள் ஃபார்மோட கொடுத்துருந்தா ஃபைல் வாங்க தேவையில்ல, ஃபோட்டோ காப்பி அடிக்கிற சல்லியை பேலன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட அந்த அவங்க சொன்ன ஐடியாவுக்கு வந்து ஒரு பதினையாயிரம் இருபதாயிரம் சல்லியும் சேவ் ஆகும், ஒர்க்கும் குயிக் ஆகும். பாருங்க, அப்போ அதோட நாலேஜ். அப்போ அந்த நாலேஜும் இதுக்குள் உள்வாங்கப்பட்டு இன்னும் ஆட்கள்கிட்ட அந்த, அதாவது அதுக்கு என்ன சொல்ற, அந்த மூத்தவங்களோட ஐடியாக்களை சேர்த்து நாங்கள் பயணிக்கிற நேரத்தில் வந்து இன்ஷா அல்லாஹ் இதை இன்னும் நல்ல முறையில் கொண்டு போக முடியும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எனவே இந்த இடத்துல இந்த வாலிபர்கள் ஒன்று கூடுவதனுடைய முக்கியத்துவம் சம்பந்தமாக எங்களோட சைனா ஃபோர்ட் ரியாது சாலிஹின் மஸ்ஜித் சார்பாக அந்த வாலிபர்கள் எல்லாம் ஒன்று கூட்டி இந்த இடத்துக்கு அழைத்து வந்த எங்களுடைய இஸ்ஹாக் ஹசன் அப்பாஸ் அவர்களை இந்த இடத்துல இந்த வாலிபர்கள் ஒன்று கூடுற முக்கியத்துவம் சம்பந்தமாக ஒரு ஒரு சில தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நாங்கள் அவரை அன்போடு அழைக்கின்றோம்.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. மதிப்புக்குரிய உலமாக்களே, அதே போன்று இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வாலிப சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த இடத்தில் எம்மை ஒன்று கூட்டியது போன்று நாளை மறுமையில் சுவர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் ஒன்று கூட்ட வேண்டும் என்ற துவா பிரார்த்தனையோடு, உண்மையிலே இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுவதென்பது முதலாவதாக நான் அல்லாஹுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறேன். எங்களுடைய பார்வையில் இது சாதாரணமான ஒரு ஒன்று கூடலாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் இது ஒரு மேன்மையான உயர்தரமான ஒரு ஒன்று கூடல் என்பதை நாங்கள் முதலிலே கருத்தில் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ் யத்லூன கிதாபல்லாஹ் வயததாரசூன பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிமுர் ரஹ்மா. யார் ஒரு சமுதாயம் அல்லாஹ்வுடைய மாளிகையில் ஒன்று கூடி அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை ஓதி படிப்பதற்காக ஒன்று கூடுகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சகீனத், அமைதி, பரக்கத், ரஹ்மத் எல்லாம் இறங்குகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மதிப்புக்குரிய வாலிபர்களே, ஒரு விஷயத்தை வைத்து நாங்கள் சந்தோஷப்படுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் தன்னுடைய நிழலிலிருந்து விசேடமாக ஏழு கூட்டத்தார்களுக்கு நிழல் கொடுப்பான். அதில் முதலாவதாக சொன்னாங்க, இமாமுன் ஆதில், நேர்மையாக தன்னுடைய பொறுப்புகளை நீதமாக நிர்வகித்த ஒரு நிர்வாகி. அது நாட்டு தலைவனாக இருக்கலாம், குடும்ப தலைவனாக இருக்கலாம், ஏதோ ஒரு அடிப்படையில் நிர்வாகம் செய்த ஒரு நிர்வாகிக்கு, நீதமாக நிர்வாகம் செய்த ஒரு நிர்வாகிக்கு நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய நிழல் உண்டு. வஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லாஹ். இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய தியானத்தில், இபாதத்தில், நினைவில் வளர்ந்த ஒரு வாலிபன், அந்த வாலிபனுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய நிழல், நிழலே இல்லாத நாளில் அல்லாஹ் நிழல் கொடுப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே மதிப்புக்குரிய என் அருமை வாலிபர்களே, இந்த ஒரு சிறப்புக்கான முதல் கட்டம்தான் அல்லாஹு தாலா இது போன்ற சபையிலே என்னையும் உங்களையும் சேர்த்திருக்கிறான். அல்லாஹு தாலா இதற்காக எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்திருக்கிறான். அதாவது அல்லாஹ் ஒரு இடத்தில் எங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான் என்றால், அல்லாஹ் இதற்காக தௌஃபீக் செய்திருக்கிறான் என்றால், அல்லாஹ் எங்களோடு அல்லாஹ் எங்களோடு இரக்கப்படுகிறான், கிருபைப்படுகிறான், அல்லாஹு தாலா எங்களுக்கு ஹிதாயத்தை நாடுகிறான் என்பதை நினைத்து நானும் நீங்களும் சந்தோஷப்படுவோம். அதற்காக அல்லாஹ்விடத்திலே நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம்.
மேற்கத்திய கலாச்சாரம், வழிகேடுகள், தவறான சிந்தனைகள், இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள் தற்காலத்தில் நானும் நீங்களும் முகம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அல்லாஹு தாலா எமக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கான பாக்கியத்தையும் சந்தோஷத்தையும் தந்திருக்கிறான் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ். எனவே சகோதரர்களே, இந்த காலப்பகுதி என்பது அல்லாஹு தாலா ஏனையவர்களுக்கு கொடுக்காத நன்மைகள் தருகின்ற ஒரு காலப்பகுதி. விசேஷமாக அல்லாஹ்வுடைய நிழல், நாளை மறுமையில் யாருக்கும் கிடைக்காத நிழல், அந்த நிழலை சம்பாதித்துக் கொள்கின்ற ஒரு காலப்பகுதி. அதற்கான ஒரு வழியை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் காட்டியிருக்கிறான். இதே போன்று இஸ்லாமிய வரலாறில் இந்த மார்க்கம் தூக்கி நிறுத்தப்படுவதற்கு, இந்த மார்க்கம் இவ்வளவு தூரம் வளருவதற்கு அல்லாஹு தாலா காரணமாக அமைத்தது இந்த வாலிபர்கள் தான். ஒரு சமுதாயமும் ஒரு சமுதாயத்துடைய எழுச்சியும் ஒரு சமுதாயத்துடைய வளர்ச்சியும் அல்லாஹு தாலா வாலிப சமுதாயத்திலே வைத்திருக்கிறான் என்றால், அதற்காக அல்லாஹு தாலா எம்மை பயன்படுத்த தயாராகி கொண்டிருக்கிறான் என்றால் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்திருக்கிறான் தோழர்களே. எனவே இப்பொழுது நாங்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தில் முழுமையாக நாங்கள் கலந்து கொள்வோம். இந்த கூட்டத்தில் முழுமையாக கலந்து கொண்டு என்னென்ன விடயங்கள் பேசப்படுகிறதோ அதை நாங்கள் உள்வாங்குவோம். ஷேக் nilfathabbasy அவர்கள் சொன்னதை போன்று நாம் எல்லோரும் ஒரு இடத்தில் ஒன்று சேருவோமாக இருந்தால் இதையும் விட பலம், இதையும் விட பலம் வேறொன்றுமே இல்லை அல்லாஹ்வுடைய தௌஃபீக்கு பின்னால். இன்ஷா அல்லாஹ் இந்த கூட்டம் இன்னும் தொடர வேண்டும், இன்னும் அதிகரிக்க வேண்டும். இந்த பள்ளிகளை, இந்த ஊரிலே இருக்கக்கூடிய கொள்கையை நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். இந்த ஊரிலே இருக்கக்கூடிய அந்நிய கலாச்சாரங்கள், போதை பாவனைகள், தவறான நடவடிக்கைகள் எல்லாவற்றையும் ஒழிக்கக்கூடிய பெரிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் வளர வேண்டும். அல்லாஹு தாலா எப்பொழுது ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் எப்பொழுது அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக தயாராகுவீர்களோ, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக நீங்கள் உங்களை செலவழிப்பீர்களோ, அல்லாஹ் உங்களை பொறுப்பேற்றுக் கொள்வான். ஷனாக்கிதா என்று சொல்லுகின்ற ஒரு குடும்பம் இருக்கிறது, அதை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். மொரித்தேனியால இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், ஷனாக்கிதா ஷன்கீத்திகள் என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பம், ஆப்பிரிக்கா நாட்டிலே மொரித்தேனியா என்ற ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அவர்களை மிக முக்கியமான ஒரு அறிஞர் இருக்கிறார், இப்பொழுதும் உயிர் வாழுகிறார், மதீனாவில் இருக்கிறார். அவர் அண்மையிலே எழுதிய ஒரு வார்த்தை எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர் சொல்லுகிறார், ஷனாக்கிதா என்ற குடும்பம் இருக்கிறதே, குர்ஆனுக்காக இந்த மார்க்கத்துக்காக பாடுபட்ட ஒரு குடும்பம், ஒரு வம்சாவளி தான் அவர்கள். அவ்வளவு நேரமாக இந்த குர்ஆனை ஓதுறதுல, குர்ஆனை படிக்கிறதுல, குர்ஆனை மனனம் செய்கிறதுல, குர்ஆனுடைய கல்வியை பரப்புறதுல தன்னை ஈடுபடுத்தி கொண்ட, அதிகமாக ஈடுபடுத்தி கொண்ட ஒரு குடும்பம் தான் அந்த குடும்பம். அவர்கள் சொல்லுகிறார்கள், எப்ப நாங்க அல்லாஹ்வுக்காக எங்களுடைய வாழ்க்கையை, இந்த குர்ஆனுக்காக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் செலவழித்தோமோ, அல்லாஹ் எங்களுடைய உலகத்தை பொறுப்பேற்றுக் கொண்டான். நாங்கள் செலவழிக்காமல், நாங்கள் மிச்சம் கஷ்டப்படாமல் உலகத்தை அல்லாஹு தாலா எங்களுடைய காலுக்கு அடியிலே கொண்டு வந்து வைத்தான். எனவே தோழர்களே, இந்த இடத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான சபதம், என்னுடைய வாலிபத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக நான் செலவழிப்பேன், அதனுடைய பலாபலனை, அதற்குரிய கூலியை உங்களுடைய வாழ்க்கையில் நிதர்சனமாக நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தா, நீங்க தொழில் செய்யக்கூடிய ஒரு தொழிலாளியாக இருந்தா, அல்லாஹ் உலகத்துக்கு உங்களுக்கு எதை தேவையோ அதை உங்களோட காலடியில கொண்டு வந்து அல்லாஹ் வைப்பான். ஏ நீங்க மார்க்கத்துக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக நீங்கள் தயாராகினால் அல்லாஹ்வுடைய பொறுப்பு, அல்லாஹ்வுடைய கடமை, உலகத்துல நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு நீங்க எதை விரும்புவா விரும்புவீர்களோ அதை அல்லாஹ் உங்களுடைய காலடியில கொண்டு வந்து வைப்பான். இதை இன்றைய சபையிலே சொன்ன ஒரு மந்திர மொழியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு தொடர்ந்தும் இது போன்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த மார்க்கத்தை வளர்ப்பதற்கும் இதை பரப்புவதற்கும் உதவி ஒத்தாய ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஸ்ஜித் ரியாது சாலிஹீன் சார்பாக வாலிபர்களை இந்த இடத்துக்கு பொறுப்பாக நின்று அழைத்து வந்து பெருமதியான சில உபதேசங்களை வழங்கிச் சென்ற ஷேக் இஸ்ஹாக் ஹசன் அப்பாசி அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள்.